Hi, welcome to Movies and Aspects. இன்றைக்கி வந்து நம்ம என்ன படத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஃபகத் ஃபாசில் அண்ட் வடிவேலு நடிச்ச ரிலீஸ் ஆயிருக்க மாரீசன் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். மாரீசன் படத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா வந்து ட்ரெய்லரில் எப்படி காமிச்சிருந்தாங்கன்னா, இது வந்து வடிவேலு வந்து அல்சைமர் நோயால் பாதிக்கப்பட்டிருக்க ஒரு பேஷண்ட்டாகவும், ஃபாஃபா வந்து அவர்கிட்ட இருக்கிற காசை வந்து திருடுறதுக்கோசரம் கூடவே ஹெல்ப் பண்ணுற மாதிரி சுற்றுற ஒரு கேரக்டரில் காமிச்சிருந்தாங்க. பட் வந்து ஆக்சுவலாக நமக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ் என்னென்னா, படத்தோட கதை அது கிடையாது. அது வந்து நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும் ரொம்பவே. அது வந்து இப்போ கதையாக நான் இப்போ சொல்லிட்டா வந்து அது தேட்டரில் பார்க்குறப்போ ஒரு சஸ்பென்ஸ் இருக்காது. பட் வந்து ஆனால் ஒரு ஒரு விஷயம் என்னென்னா வந்து அது படத்தோட மெயின் பிளாட் கிடையாது. பட் அது வந்து ஒரு முக்கிய அது ஒரு பிளாட் தான். பட் வந்து அதை விட ஒரு முக்கியமான கதை தான் படத்தோட ஸ்டோரியாக இருக்கும். ஸ்டோரி பட் அது ஆவரேஜான ஸ்டோரி தான். பட் இருந்தாலும் வந்து நமக்கு அதை வந்து ட்ரெய்லரில் சுத்தமாக ரிவீல் பண்ணாமல் இது வந்து வேற ஒரு கதை மாதிரி ட்ரெய்லரில் காமிச்சது வந்து ஒரு நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நம்ம தேட்டரில் போய் பார்க்குறப்போ அது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆனிச்சு. சஸ்பென்ஸாக வேற ஒரு கதை வந்தது. ஸோ வந்து ஸ்டோரிக்கு வந்து செவன் மார்க்ஸ் தரலாம். நெக்ஸ்ட் வந்து ஸ்க்ரீன் ப்ளே. ஸ்க்ரீன் ப்ளே தான் வந்து இந்த படத்தில் ஒரு முக்கியமான மேட்ரு. ஏன்னா வந்து ஸ்டோரி வந்து நார்மல் ஸ்டோரி தான். பட் வந்து அதை வந்து நமக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஸ்டோரியாக காமிக்கிறது வந்து அந்த ட்ரீட்மெண்ட் தான். ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு திருடன் வந்து ஒரு அல்சைமர் பேஷண்ட் கிட்ட இருந்து காசை திருடுறதுக்கோசரம் அவர் கூடவே ஹெல்ப் பண்ணுற மாதிரி சுற்றுறதா ஆரம்பித்து அவங்க போகிற இடத்தெல்லாம் சில சம்பவங்கள் நடக்குது. அந்த சம்பவங்கள் யார் பண்ணுறா, எதுக்கு பண்ணுறா அப்படின்ற மாதிரி இன்டர்வலில் கொண்டுட்டு போய் அதுக்கப்புறம் வந்து கிளைமேக்ஸில் வர ட்விஸ்ட் ஆகட்டும், இன்டர்வலில் நமக்கு இந்த ஜென்ரை வந்து ஃபஸ்ட்டு இந்த ஜென்ரலில் இருந்தது, அதுக்கப்புறம் வந்து ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லராக மாதிரி கடைசியில் வேறு ஒரு ஜெனரில் முடியும். ஸோ வந்து ஸ்க்ரீன் ப்ளே வந்து இந்த படத்துக்கு நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஸோ எயிட் மார்க்ஸ் தரலாம். நெக்ஸ்ட்டு வந்து டேரக்ஷன். டேரக்ஷனாக வந்து சுதீஷ்ன்ற நியூ ஃபேஸ் இதை பண்ணியிருக்காங்க. நல்லா பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து ஃபகத் ஃபாசிலையும் வடிவேலையும் வந்து சூப்பராக ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேருமே வந்து நடிப்பில் பிச்சு உதற ஆள் தான். பட் வந்து படத்தில் மேக்ஸிமம் ஒரு எயிட்டி பர்சன்ட் இவங்க ரெண்டு பேரும் வர சீன்ஸ் தான் இருக்கும். அந்த சீன்ஸ்லாம் கூட அந்த அளவு போர் அடிக்காமல் நல்லாவே எழுதியிருக்காரு. ஸோ டேரக்ஷனுக்கு எயிட் மார்க்ஸ் தரலாம். Next acting, lead acting. Lead acting Fahadh Faasil and Vadivelu as usual பின்னிட்டாங்க ரெண்டு பேருமே. ஃபகத் ஃபாசில் வந்து இதெல்லாம் அசால்ட்டாக ஊதி தள்ளுற கேரக்டர். வடிவேல் வந்து நம்ம மாமன்னன்ல மாமன்னன்லேயே இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பார்த்தோம். அது ஆக்சுவலாக இதோட இன்டென்ஸாக இருக்கும். பட் இதில் வந்து அவர் வந்து வேற ஒரு டைமென்ஷனில் ஆக்சுவலாக வந்திருக்காரு. அதில் வந்து வெறும் அந்த ஆக்டிங் ஸ்கில் மட்டும் இல்லாமல் இதில் கொஞ்சம் மற்ற ஸ்கில்ஸும் காமிச்சிருக்காரு. நல்லா இருக்குது வடிவேலு இந்த மாதிரி பார்க்க நல்லா இருக்குது. இந்த ஏஜுக்கு அப்புறம் Vadivelu comedy sir Vadivel sir comedy click ஆகிறது கஷ்டம் தான். ஸோ இந்த மாதிரி ரோல்ஸ் பண்ணால் அவருக்கு நல்லாயிருக்கும். ஆக்டிங் லீட் ஆக்டிங் வந்து டென்னுக்கு டென் தரலாம். நெக்ஸ்ட் மியூசிக். மியூசிக் வந்து யுவன் சங்கர் ராஜா பண்ணியிருக்காரு. சாங்ஸ்க்கு பெருசாக இந்த படத்தில் எதுவும் வேலை இல்லை. பட் பிஜிஎம் வந்து ரொம்ப இன்டென்ஸாக சூப்பராக பண்ணியிருக்காரு. ஒரு டீச நல்ல ஒர்க்குன்னு சொல்லலாம். நைன் மார்க்ஸ் தரலாம் மியூசிக்கு. அண்ட் நெக்ஸ்ட் வந்து சப்போர்ட்டிங் காஸ்ட். சப்போர்ட்டிங் காஸ்ட் வந்து வடிவேல் சாரியும் ஃபகத் ஃபாசிலையும் தாண்டி பெருசாக யார் ஆக்டிங்கும் நம்ம கண்ணுக்கு அவ்வளோவா தெரியாது. மற்றவங்களாம் அவ்வளோ ஸ்கோப்பும் இல்லை. இவங்க ரெண்டு பேர் தான் படமே. லீட் ஆக்டிங்க்கு, சப்போர்ட்டிங் ஆக்டிங் வந்து எயிட் மார்க்ஸ் தரலாம். நெக்ஸ்ட் வந்து எடிட்டிங் எடிட்டிங் அண்ட் சினிமோட்டோகிராஃபி ரெண்டுமே வந்து இந்த படத்துக்கு டீசெண்டாக இருக்குது, எயிட் மார்க்ஸ் தரலாம். அண்ட் அதர் டிபார்ட்மெண்ட்ஸும் வந்து ஆர்ட் ஒர்க் ஆகட்டும், மேக்கப் ஆகட்டும், மற்ற எல்லாமே வந்து டீசெண்டாக இருக்குது, எயிட் மார்க்ஸ் தரலாம். ப்ரொடக்ஷனுக்கு வந்து இந்த ஆர்பி சௌத்ரி எடுத்திருக்காங்க, சூப்பர் குட் ஃபிலிம்ஸ். ரொம்ப நாள் ஆயிடுச்சு தமிழில் அவங்க படம் எடுத்து. இது வந்து ஒரு நல்ல அவங்களுக்கு ஒரு டீசெண்டான கம்பேக்காக இருக்கும். ஒரு எயிட் மார்க்ஸ் தரலாம் ப்ரொடக்ஷனுக்கும். பெருசாக அவங்க வந்து இது பண்ணல, ப்ரொமோஷன்ஸே பண்ணலை. படம் ரிலீஸ் ஆகிறது வந்து சினிஃபைல்ஸ்க்கு மட்டும்தான் தெரியும். ஜ ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு அவ்வளோ ஒரு ப்ரொமோஷன் மாதிரி ஈவெண்ட் மாதிரிலாம் பெருசாக எதுவும் அவங்க பண்ணலை. அதனால் எயிட் மார்க்ஸ். ஸோ ஓவராலாக வந்து இந்த படம் வந்து ஒரு எயிட்டி டூ மார்க்ஸ் தரலாம். என்ன இந்த படத்தில் ஒரு பெரிய விஷயம், சின்ன மைனஸ்னால் ஸ்டோரி வந்து நமக்கு ரொம்ப பழக்கப்பட்ட ஸ்டோரியாக இருக்கும். பட் ட்ரீட்மெண்ட் புதுசாக இருக்கிறதுனால வந்து ஒரு நல்ல தேட்ரிக்கல் வாட்சாக இருக்கும். அண்ட் இவங்க ரெண்டு பேரோட ஆக்டிங்கோசரமும் இந்த ட்ரீட்மெண்ட் ஒரு எங்கேயோ படம் வந்து வேற ஒரு கதை மாதிரி ஆரம்பித்து திடீர்னு ஒரு இன்டர்வல் ஒரு ட்விஸ்ட் வந்து வேற ஒரு ரூட் எடுத்து அப்புறம் கிளைமேக்ஸில் வேற ஒரு ரூட்டில் வந்து முடியுது. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. என்னதான் கதை பழக்கப்பட்ட கதையாக இருந்தாலும் ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கோசரமும் இவங்க ரெண்டு பேர் ஆக்டிங்கோசரமும் தாராளமாக தேட்டரில் ஒரு வாட்டி போய் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய், thank you.